தோனியின் நம்பரில் நிற்கும் திமுக, அடம்பிடிக்கும் காங்கிரஸ் யுத்தம் என்னவாகும்? லோக்சபா தேர்தல் குறித்த அறிவிப்புகளை அடுத்த மாதம் தொடக்கத்தில் அறிவிக்கலாம் என கூறப்படுகிறது. திமுகவை பொறுத்தவரை கூட்டணி கட்சிகள் அப்படியே இருந்துவிட்டது என்று தெரிகிறது. அதிமுகவும் பாஜகவும் அதன் கூட்டணி அமைப்பது பெரும் சிக்கலாக நீடித்து வருகிறது. இந்த நிலையில் தேசிய கட்சியான காங்கிரஸ் திமுகவில் இழுபறி நடந்து வருவதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். வரும் நாட்களில் தமிழகத்தில் பெரும் மாற்றம் ஏற்படும், மக்கள் பொறுத்திருந்து பாருங்கள் என பிரபல அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. இந்தியா கூட்டணி தொடங்கிய பின் ஒவ்வொரு கட்சிகளும் பிரிந்து சென்றது. ஆரம்பத்தில் டெல்லி ஆம் ஆத்மி கட்சி காங்கிரசுக்கு தொகுதி ஒதுக்குவதாக இல்லை என கூறியது. ஆனால் இன்று தொகுதி தொடர்பான சுமூக பேச்சுவார்த்தை நடந்து முடிந்ததாக செய்திகள் வந்தன. காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் திமுகவுடன் கூட்டணியில் தொடர்கிறது. இதற்கிடையில் கடந்த முறை பெற்ற 9 தொகுதிகளை விட இந்த முறை எப்படியாவது அதிகமாக தமிழகத்தில் தொகுதிகளை கேட்டு போட்டியிட வேண்டும் என்ற குறிக்கோள்களை எண்ணி வருகிறது. ஆனால் திமுகவை பொறுத்தவரை கடந்த முறையை விட இந்த முறை தொகுதியை குறைக்க திட்டம் போட்டு வருகிறது என்றே சொல்லலாம். வடிவேலு ஒரு படத்தில் உனக்கு வேணா எனக்கு வேணா என்று தேங்காய் விற்க பாடுபடுவது போல காங்கிரஸ் கட்சியை ஒரு வழி செய்ய திமுக யோசித்து வருகிறதா. INDIA கூட்டணிக்கு காங்கிரஸ் தலைமை தாங்கினாலும் அந்தந்த மாநில கட்சிகளும் காங்கிரசுக்கு குறைந்த தொகுதியை கொடுத்து டீல் செய்து வருகிறது. அப்படி இருக்கையில் தமிழகத்திலும் திமுக அப்படி செய்ய முனைப்பு காட்டி வருவதாக சில தகவல்கள் வெளியாகிறது. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் அதிகப்படியான சீட் கேட்டது. ஆனால் 2016 சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு கொடுத்த இடத்தில் வெற்றி பெற்றிருந்தால் நான் இப்போது எதிர்க்கட்சியாக இருக்க மாட்டேன் என கூறி குறைவான தொகுதி கேட்டது. முதற்கட்ட பேச்சுவார்த்தையின் போது காங்கிரஸ் கட்சி பெரிய லிஸ்டை கொடுக்க அதெல்லாம் வேண்டாம், இந்த முறை நாங்கள் சொல்வதை கேளுங்கள் என 7 என்ற தோனியின் நம்பரை எடுத்துக் கொள்ளுங்கள் என முதற்கட்ட பேச்சுவார்த்தை முடிந்ததாம். அதன் பிறகு காங்கிரஸ் தலைமைக்கு இதனை தெரிவிக்க காங்கிரஸ் தலைமை மல்லிகார்ஜுன் கார்கே தமிழகத்திற்கு வருவதாக கூறியிருந்தார். ஆனால் அது அப்படியே தள்ளி போனது. தமிழ்நாடு காங்கிரஸை பொறுத்தவரை கடந்த முறையை விட 12 தொகுதிகளை கேட்க திமுக அதையெல்லாம் முடியாது என சொல்ல 7 தொகுதிகள் யாரை நிக்க வைக்க போறீங்க என கேட்டுள்ளது. இது காங்கிரஸ் கட்சிக்கு பிடிக்காமல் போக அதிமுக பக்கம் செல்லலாம் என கூறிய நிலையில் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி பிளவு ஏற்பட்டு தலைமையை மாற்றிவிட்டது காங்கிரஸ் தலைமை. தேசிய கட்சிக்கு இப்படித்தான் மரியாதை கொடுக்குமா திமுக என சில காங்கிரஸ் தலைவர்கள் திமுக மீது அதிருப்தியில் உள்ளார்களாம். அவர்கள் எந்த நேரத்திலும் மாற்றுக் கட்சியை நோக்கி போகலாம் எனவும் கூறப்படுகிறது. கடந்த முறை போட்டியிட தொகுதியாவது கொடுங்கள் என கேட்டபோது அதற்கும் ஒத்துவராமல் இருக்கிறதாம் திமுக. தமிழகத்தில் காங்கிரஸை எப்படி ஏற்றுக்கொள்ளப் போகிறது என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது.